ஹாய் நண்பர்களே, இனிமையான ஒரு அழகிய காலை பொழுதை நாம் தாண்டி அந்த காலை பொழுதில் எங்களுக்கான வாழ்வாதார தேடலில் ஓடி மழை பல நாள்கள் மழைகளில் நனைஞ்சி இப்போ அதை தாண்டி வெயிலில் நாங்கள் சிரமப்பட்டு எல்லோருமே நாங்கள் எல்லோருமே பனியையும் இரவில் அனுபவித்து இப்படியான ஒரு நெருடல் கொண்ட வாழ்க்கையில் நாங்கள் பகல் பொழுதை தேடலுக்காகவும் இரவு பொழுதை ஓய்வெடுப்பதற்காகவும் வடிவமைத்து தந்த இறைவனை புகழ்ந்து எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் வெற்றி அடைகிறதுக்காக பல தியாகங்களை செய்கிறோம். தியாகங்கள் என்று சொன்னால் தொழில் மூலமாக பல தியாகங்கள் செய்கிறோம். எங்களுடைய தியாகங்கள் சில டைமில் கை கொடுக்கும், சில டைமில் நீண்ட நாள்கள் ஆகும், சில டைமில் அதில் பல இன்னல்கள், நெருடல்கள், கஷ்டங்கள் வரும். அதெல்லாம் தாண்டி நாங்கள் ஜெயிக்கணும். அதுக்காக எங்களுடைய மனங்களை நாங்கள் திடப்படுத்தி அழகிய முறையில் நாங்கள் பல கனவுகளோட கனவுகளோடு நாங்கள் செயல்படுகிறோம். அந்த கனவுகள் எல்லாம் ஒரு நாள் நினைவாகும். அந்த கனவுகள் நினைவாகும் நாள் நாங்கள் இருந்தால் மண்ணின் மேலே நாங்கள் மைந்தர்களாக இருப்போம். அது சக்ஸஸ் ஆகுறதுக்கு முன்னால் நாம் உலகை விட்டு போயிட்டோன்னு சொன்னால் மண்ணிற்கு கீழே மைந்தர்கள் ஆகும். இந்த ஒரு சிறிய ஒரு வாழ்க்கையில் இந்த ஒரு நிலையில் தான் நாங்கள் ஓடிட்டு இருக்கிறோம். இந்த நிலையில் நாங்கள் இறைவனை மறந்தவர்களாக வட்டி என்ற போர்வையில் பல விடயங்களில் நாங்கள் தொடர்பு படாமல் மிகவும் பாதுகாப்பான முறையில் கஷ்டங்களை துயரங்களை ரொம்ப சகித்த தன்மையோடு நாங்கள் முயற்சி செஞ்சால் சிறிய முதலும் சிறிய சல் பணத்திற்கும் எங்களுக்கு கிடைக்கிற சிறிய பணத்திற்கும் நாங்கள் முதலாளி. இல்லைன்னு சொன்னால் கிடைக்கக்கூடிய பெரிய பணத்து பணம் கிடைத்தாலும் அதற்கு நாங்கள் முதலாளி இல்லை, வட்டி கடைக்காரனும் பேங்க்காரனுமே முதலாளியாக இருப்பாங்க. பேரளவிலேயே நாங்கள் முதலாளிகளாக இருப்போம். இதெல்லாம் நாங்கள் செய்யாமல் எங்கள்கிட்ட ஈக்கிறதை கொண்டு நாங்கள் முயற்சி செய்வோம். முயற்சிகள் எப்போவாவது ஒரு நாள் வெற்றி அடையும். தொடர்ந்து முயல்வோம். மண்ணின் மேலே நாங்கள் பல தியாகங்கள் செய்கிறது எங்களுடைய வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு. பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் தாண்டி வந்திருக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் அழிவுகள், வெள்ளங்கள் இதுகளை தாண்டி நாங்கள் வந்திருக்கிறோம். அதெல்லாம் எங்களுக்கு ஒரு பாடமாக இருந்துச்சு. அதை தாண்டி நாங்கள் இயல்பு நிலைக்கு வந்துட்டோம். அதே போல் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்னல்களையும் துயரங்களையும் தாண்டுவோம்.
ஓகே நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக பிரார்த்தித்துக் கொள்வோம். நாங்கள் எங்களுடைய நடமாடும் வியாபாரத்தில் இருக்கிறோம். சமையலுக்கான அனைத்து விதமான அத்தியாவசிய பொருட்களுடனும் நாங்கள் வீடு வீடாக சென்று விநியோகம் செய்வதே நாங்கள் தொழிலாக செஞ்சுட்டு இருக்கிறோம். எங்களை போன்ற சிறு வியாபாரிகளுக்கு உங்களுடைய ஒத்துழைப்புகளை தாங்க. ஓகே நண்பர்களே, பாய்.